Hi friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் நகர் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து ஆல்ரெடி நம்ம வந்து 50, 70, 80 இந்த மாதிரி பர்சன்டேஜில் இருக்கக்கூடிய சாரீஸ் வந்து நம்ம பார்த்தோம். அதுலேருந்து நான் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். அதை வந்து நான் என்ன சொன்ன மாதிரி பிரித்து பிரித்து தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் கலெக்ஷன்ஸை. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50, 80 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் இந்த ரேட்டுக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாத மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க நம்ம ஷாப்பில். அதுலேருந்து நான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம லென்த்தியான ஒரு வீடியோ போனாலும் கண்டிப்பாக வந்து உங்களால் பார்க்க முடியாது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இந்த ஆடி ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. ஸ்டார்ட் அப்லேயே நல்ல நல்ல கலெக்ஷன்ஸாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. 59% discount உங்களுக்கு 599 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். சூப்பராக இருக்கும். பட்டு போல் மின்னுற மாதிரி இருக்கும் கலெக்ஷன்ஸு. ஏன்னா வந்து சூப்பரான ஒரு பார்டரு உங்களுக்கு மீனாக்காரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் தான். சூப்பரான ஒரு embroidering, green, red, sorry green, pink, white இந்த மாதிரி மூணு உங்களுக்கு எம்ப்ராய்டிங்கில் கொடுத்துருக்காங்க. செமையான ஒரு சில்க் காட்டன் பேஸில் வரக்கூடிய ஒரு சாரீ. உங்களுக்கு வந்து டபுள் சைட் பார்டர் வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் சைடு வந்து கொஞ்சம் சின்ன பார்டராகவும், இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பார்டராகவும் வந்து கொடுத்துருக்காங்க. வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி தான் எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸாக வந்து இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நம்மளுக்கு யூஸ்ஃபுல் வீடியோஸ் நீங்கள் பார்க்க முடியும். 60% discount எல்லாத்துலேயும் டேகை மென்ஷன் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நிறையா ஆடி ஆஃபரில் நிறைய எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸுங்க. பட்டுக்கு கூட பார்த்திங்கன்னா ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. அது கூட நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இன்னும் நீங்கள் பட்டு பற்றின டீட்டெயில்ஸ் வீடியோ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் வந்து கொடுங்க. நம்ம ஷாப்பில் இருந்து நீங்கள் வேறு செக்ஷனில் ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பம் இருந்தாலும் அதையும் உங்களோட ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் கொடுங்க. சூப்பரான பாருங்கள், ஜக்கார்ட் ப்ளவுஸ் சாரீ சூப்பராக இருக்குது. ஒரு சில்க் காட்டன் சாரீ தான். ஜக்கார்ட் ப்ளவுஸ் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்கும். நல்ல ஒரு மெரூன் கலர் சாரீ. பல்லு பாருங்கள், நல்ல ஒரு கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் ஆஃபர் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து வாரணாசி செக்ஷனில் தான் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். நீங்கள் ஷாப்பில் கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. சரிங்களா?
கலர் பாருங்கள், செமையான ஒரு கலராக வந்து இருக்குது. இந்த மாதிரி டார்க் ஷேட் கலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காப்பர் வந்து அது வந்து எடுத்து காட்டுற மாதிரி இருக்கும். பல்லுவும் நல்லா இருக்குது. இதுக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறதுக்கு கூட, கிஃப்டிங் பர்பஸ் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். செம செமையான நம்ம ஷாப்பில் வந்து ஆஃபர் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் வந்து இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், செமையான ஒரு லைட் ஷேட் கலெக்ஷன்ஸ் தான் அது எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் வந்து நான் லைட் ஷேடில் வந்து இந்த அளவுக்கு ஜரி வந்து நல்லா தெரியுமா அப்படிங்கிறத நான் யோசித்தேன். இருந்தாலுமே சூப்பராக இருந்துச்சு கலரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே வந்து புட்டாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையாக ஒரு கலரில் வந்து புட்டா கொடுத்துருக்காங்க. ஆரஞ்சு, அப்புறம் பார்த்திங்கன்னா பிங்க், இந்த மாதிரி கலந்து கொடுத்துருக்காங்க. ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ட்ரீ மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது அழகாக இருக்குது. ஒரு தொட்டி, அதில் பூ வந்து அழகாக மலர்ந்துருக்கிற மாதிரியான ஒரு இது கொடுத்துருக்காங்க. அதனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் கலரில் தான் வரும். இதிலே நீங்கள் கலர்ஸ் கேட்டிங்கன்னா கூட கிடைக்காது. 62% டிஸ்கவுண்டில் நல்லா ஒரு க்ரீன் கலர். ஏன்னா நம்ம என்ன வீடியோ எடுத்தாலுமே அதில் வந்து ஒரு க்ரீனாவது கண்டிப்பாக வந்து இருக்கும். எனக்கு பிடிச்ச பேரட் க்ரீன் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குற சாரீ. இப்போ பார்க்குற சாரீ சூப்பரான ஒரு கலர். நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோ எல்லாத்துலேயுமே நான் ஒரு க்ரீன் வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன். எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸில் ஒன்று பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சது க்ரீன் தான். யாருக்கெல்லாம் அந்த க்ரீனுங்கிறத கலர் வந்து பிடிக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது பேரட் க்ரீன் ரொம்ப பிடிக்குங்கிறத சொல்லுங்கள். சூப்பரான ஒரு கலரு. 599 மட்டும்தான், ஃப்ளாட் ஆஃபர், செமையான ஒரு ஆஃபருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா ஒரு என்ன சொல்கிறது, பட்டு போல் மின்னக்கூடிய ஒரு புடவை தான் அது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ ஃபுல்லாகவே செம செமையான ஒரு சாரீஸை வந்து கண்டிப்பாக பார்த்தோம். இதில் வந்து நீங்கள் வேறு கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னாலும் ஃபீட்பேக் கமெண்ட்டில் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு எல்லாமே வந்து ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோலாம் மறுபடியும் நான் வந்து மீட் பண்ணுறேன். ஏன்னா ஆஃபர்லாம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்டில். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.